கேட்டோம் எல்லாம் பாண்டிச்சேரி எதோ ஊர்லாம் சொன்னாங்க சொன்ன உடனே இந்த ஊர் சொன்னாங்க பனையின் ஒரு போய் கேளுங்க அண்ணன் ஹெல்ப் பண்ணுவாரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க அங்க போனோம் ஆனந்த் சார் இருந்தாரு நாங்க போய் கேட்ட உடனே எங்களுக்கு ஹெல்ப் பண்ணாரு டீ கடை வச்சிருக்காங்க ரொம்ப சந்தோஷமா இருக்குண்ணா யாருமே செய்ய முடியாது இவங்க செஞ்சிருக்காங்க ரொம்ப பெருமையாவும் இருக்கு நாம நான் வந்து வார சம்பதிக்கு தான் வேலைக்கு போயிட்டுதான் பசங்களா அந்த ஹாஸ்டல்ல தான் படிச்சிட்டு இருந்தாங்க நான் ஸ்கூல்ல போறேன் வேலைக்கு போயிட்டு ஓனர் முதல்ல நான் அம்ச்சறேன் ஆனா எல்லாருமே ஓனர் ஆயிடுறாங்க சொல்ல வரேன்